இயக்குனர் பாரதிராஜாவின் மகனான மனோஜ் பாரதிராஜா 48 இன்று மார்ச் 25 மாரடைப்பினால் காலமானார். அவரின் வாழ்க்கை குறித்து ஒரு பார்வை. 1976ஆம் ஆண்டு பிறந்த இவர் தன் தந்தையின் இயக்கத்தில் 1999ஆம் ஆண்டு வெளியான தாஜ்மஹால் திரைப்படம் மூலம் நாயகனாக அறிமுகமானார். தனக்கு இயக்குனராக வேண்டும் என்பதுதான் கனவு எனவும் தன் தந்தை சொன்ன காரணத்தால் தான் நடிகரானதாகவும் பல நேர்காணல்களில் பின்னாட்களில் தெரிவித்திருந்தார். இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மானின் இசையில் தன் முதல் படத்திலேயே ஒரு பாடலையும் பாடி கவனிக்க வைத்தார் மனோஜ் பாரதிராஜா. தொடர்ந்து அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் போன்ற திரைப்படங்களில் நாயகனாக தோன்றினார். இதில் வருஷமெல்லாம் வசந்தம் திரைப்படத்தில் ஏற்கனவே நல்ல வரவேற்பு பெற்ற எங்கே அந்த வெண்ணிலா பாடல் தற்கால இளைஞர்களால் சமூக வலைதளங்களில் திரெண்ட் ஆனது. நடிகர்கள் சரத்குமார், முரளி உடன் இணைந்து இவர் நடித்த சமுத்திரம் திரைப்படத்தில் இவர் ஏற்று நடித்த தம்பி கதாபாத்திரம் பலருக்கும் மிகவும் பிடித்து மனதில் பதிந்த கதாபாத்திரமாகும். நடிகராவதற்கு முன்பு பல திரைப்படங்களில் உதவி இயக்குநராக இவர் பணியாற்றியுள்ளார். இவர் அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள பல்கலைக்கழகத்தில் தியேட்டர் ஆர்ட்ஸ் பயின்றதும் குறிப்பிடத்தக்கது. நடிகர் ஆன பின்பும் பல திரைப்படங்களில் துணை இயக்குநராக பணியாற்றியுள்ளார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவான எந்திரன் திரைப்படத்தில் இவர் ஒரு துணை இயக்குனர் என்பது சமீபத்தில் வெளியான ஷூட்டிங் புகைப்படங்களின் மூலம் தெரியவந்தது. சிட்டி வேடத்தில் ஷூட்டிங் எடுத்ததில் நிறைய காட்சிகள் இவர்தான் டூப் ஆகஸ்ட் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. நாயகனாக பல திரைப்படங்கள் நடித்திருந்தாலும் பெயர் சொல்லும் அளவிற்கு பெரிய வெற்றி படங்கள் அமையவில்லை. எனினும் வித்தியாசமான கதைகளை தேர்வு செய்து நடித்து வந்தார். பல திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களில் தோன்றி வந்தார். விருமன், மாநாடு, ஈஸ்வரன் போன்ற திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்து கவனம் ஈர்த்தார். இயக்குனர் சுசீந்திரனுடன் நல்ல நட்பு பாராட்டி வந்த இவர் அவரது திரைப்படங்களில் தன் தந்தையுடன் முக்கிய கதாபாத்திரங்களில் தொடர்ந்து நடித்து வந்தார்.